ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த முறை சைத்தானை பற்றிய விரிவான விளக்கமான ஒரு அற்புதமான பயிற்சி. சைத்தான் என்பது பெரும்பகுதி சைத்தானுக்கு அசைவ பூஜை தான் கொடுக்க வேண்டும். இந்த சைத்தான் எதனோடு சேர்ந்து வரும் என்றால், முஸ்லிம்கள் பயன்படுத்துவார்கள் சைத்தான் என்று ஜின். அப்போ சைவ ஜின் வேற, அசைவ ஜின் வேற. ஜின்னுக்கு அசைவம் கொடுத்தால் சைத்தானாக மாறிவிடும். அப்போ அசைவத்தை எப்படி கொடுத்து அந்த சைத்தானை மாற்றி அதில் காரியங்கள் செய்வது. சைத்தான்கள் சில சமயம் நன்மையும் செய்யும், ஆனால் பெரும்பகுதி தீமைதான் செய்யும். தீமைக்குத்தான் அதை பயன்படுத்துவார்கள். நன்மைக்கும் பயன்படுத்தலாம், ஒன்றுமில்லை. சைத்தான் நமக்கு உடனிருந்தால் வேறு துஷ்டங்கள் நம்ம அருகில் வர முடியாது. சைத்தானை வைத்து செய்கின்ற காரியங்கள் வெற்றிகரமாக பலிக்கும். அப்போ இந்த முறை சைத்தானை பற்றி விரிவான விளக்கமான ஒரு பயிற்சியை கொடுப்போம் என்று நினைத்திருக்கின்றோம். அசைவம்தான், அசைவ பூஜை செய்பவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். இந்த சைத்தானை எப்படி கைக்கொள்வது, எப்படி பூஜை செய்வது, அதன் மூலம் என்னென்ன காரியங்களை நாம் சாதிக்கலாம், என்னென்ன பிரச்சனைகளுக்கு அது உதவும், அதை நாம் விரிவாக விளக்கமாக நாம் ஒரு பயிற்சியாக சொல்லிக் கொடுக்கின்றோம். பயிற்சி எடுக்க விரும்புபவர்கள் எனது நம்பருக்கு கான்டாக்ட் செய்து வாருங்கள். என் நம்பர் 890 38 28 690. நான் இருக்குமிடம் குன்றக்குடி. நேரடியாக வாருங்கள். வர இயலாதவர்கள் அது பற்றிய விளக்கமான விரிவான கையேடுடன் விளக்கமான பூசை முறைகளையும் சொல்லித் தருகின்றோம். நன்றி, வணக்கம்.